ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம புதினா ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நாங்கள் புதினா செடி வளர்த்துருக்கோம். அதில் நிறைய புதினா வளர்ந்துருக்கு. நம்ம தேவையான அளவு புதினா கட் பண்ணிக்கலாம். நம்ம புதினா கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ அதில் இருக்கக்கூடிய இலை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். புதினா இலையெல்லாம் ஆஞ்சு அதில் மண் நிறையா இருக்குங்க, நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்து க்ளீன் பண்ண புதினா ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு புளி, இஞ்சி ஒரு 2 பீஸ், ஒரு 4 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கணுங்க. இலையாக இருக்கனால மிக்சியில் சரியாக அடப்படாது. நம்ம கம்மியான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிக்கணுங்க. நான் சாப்பாடு வந்து ஒரு டம்ளர் குக்கரில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி சாதத்தை நம்ம சூடாக இருக்கிறப்பே புதினா பேஸ்ட்டோடு போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா சாதம் வந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் சாதம் ஆறட்டுங்க. இப்போ நம்ம புதினா பேஸ்ட்டுக்காண்டி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கடுகு, சீரகம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் ஒரு பவுலில் சாதம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஒரு நாய்க்குட்டி வளர்த்துருக்கோம். அவன் பேர் திவான். அந்த திவான் வந்து புதினா சாதம் சாப்பிட மாட்டான். அவனுக்காண்டி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அவனுக்கு நாங்கள் தயிர் ஆட் பண்ணி போட்டுருவோம். இப்போ நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆயிலும் 2 ஸ்பூன் கீயும் ஆட் பண்ணிக்கணும்.
கீ நல்லா மெல்ட் ஆகி எண்ணெய் காயணுங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி போட்டுக்கணும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுடணும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்தா புதினா பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். புதினா பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடணும். அந்த புதினாவோட பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிடணுங்க. இப்போ பாருங்கள், புதினா நல்லா வெந்து வந்திருக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புதினா நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்தா ரைஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். புதினா சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. அதுக்கு காம்பினேஷன் நான் பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, மசாலா ஐட்டம் வந்து நான் தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு தாளிச்சிடலாங்க.
கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடணுங்க. நான் வெங்காயத்து கூட பூண்டுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாத்துக்குமே பூண்டு வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ எடுத்து வச்சுருந்த மசாலா எல்லாமே ஆட் பண்ணிடலாம். மசாலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், மசாலோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு, நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த பட்டாணியும் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அதுக்குள்ளே நான் கொஞ்சம் ஃபேனில் காற்று வாங்கிக்கிறேன். இப்போ நல்லா உருளைக்கிழங்கு வதங்கி வந்துடுச்சுங்க. அந்த மசாலாலாம் உருளைக்கிழங்கோட நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் புதினா சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், காலிஃப்ளவர் பக்கோடா, மாம்பழம் தாங்க லன்ச்சு.
Thank you.
Thanks for watching. Bye.